கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால அருள் நிகழ்வுகள் மனம் மாற ஒரு நல்ல தீர்மானம் என்கிற இந்த நிகழ்வை En Aayanae என்கிற வலையொலி தளத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த 40 நாட்களும் இந்த நற்செய்தியினுடைய அடிப்படையிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மோசே மக்களை நோக்கி கூறுகிறார், இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். உன் முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு அவரை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நியமங்களை முறைமைகளை முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு நாம் நிறைவேற்ற நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த நற்செய்தியில் பாருங்கள், ஆண்டவர் இயேசு உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த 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 கற்பிதம், இந்த பாடம் சற்று புதிதாக இருக்கிறது. ஒருவர் நம்மை கடுமையாக சாடுகிறார், நம்மை பார்த்து கோபச்சொல் சொல்லுகிறார் என்றால் பதிலுக்கு நாமும் கோபப்படுவதுதான் இயல்பு, அதுதான் யதார்த்தம். ஆனால் இயேசு இங்கே உங்கள் பகைவருக்கு அன்பு கூறுங்கள் என்று சொல்வதை ஒரு புதிய பாடத்தை, புதிய நெறியை நமக்கு கற்றுத் தருவதை பார்க்கிறோம். இது ஒரு அழகான ஒரு நெறிமுறை, ஆனால் கடினமானது. கடினமானது என்பதற்காக செய்ய முடியாது என்பது அல்ல, கண்டிப்பாக முடியும், ஆனால் கடினமான ஒரு பயிற்சி. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லுகிற இந்த ஆன்மீக நிலைக்கு கடந்து வர வேண்டும் என்றால் இயேசுவின் பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும், இயேசுவினுடைய வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும். நிறைய ஏராளமான புனிதருடைய வாழ்க்கையை நான் இதன் மேற்கோள் காட்ட முடியும். புனித அன்னை தெரசாவை மேற்கோள் காட்ட முடியும். ஆயர் எல்டன் கேமரா என்று சொல்லுகிற ஒரு பேராயர் லத்தீன் அமெரிக்கா நாட்டிலே இவரை கொலை செய்வதற்காக பகைவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு மனிதனுக்கு பணம் கொடுத்து, பேராயர் எல்டன் கேமரா அவர்களை நீ கொன்றுவிட்டு வந்தால் இவ்வளவு பணம் தருகிறோம் என்று பணமெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த மனிதனும் சென்று பேராயருடைய இல்லத்தை நள்ளிரவிலே கதவை தட்டுகிறான், முகமுடியெல்லாம் அணிந்து கொண்டு. நள்ளிரவிலே கதவை திறக்கிற பேராயர் அவனை பார்க்கிறான். ஏனப்பா இந்த நள்ளிரவிலே இந்த குளிர் காலத்தில் இவ்வாறு இப்படி வந்திருக்கிறாய், இனி யார் என்று தெரியவில்லை, முகமுடியை கழட்டு என்று சொல்லி அந்த மகனை முகமுடியெல்லாம் கழட்ட வைத்துவிட்டு, சற்று அமரு, உன் குளிரோடு வந்திருப்பாய், நான் உனக்கு ஏதாவது தேநீர் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய அடுப்பறைக்கு சென்று சூடாக அந்த மகனுக்கு தேநீர் அவரே போட்டு கொண்டு வந்து கொடுக்கிறார். தேநீர் குடித்து முடித்து விட்ட பிறகு கொலை செய்ய வந்த அந்த மகன் இங்கே யார் எல்டன் கேமரா என்று பேராயரிடத்திலேயே கேட்கிறான். அவர் சொல்லுகிறார், நான் தான், சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது கொலை செய்ய வந்தவன் அவருடைய காலிலே விழுந்து பாவ மன்னிப்பு கேட்டு, ஒரு நல்லவரை, ஒரு உத்தமரை, ஒரு புனிதரை நான் கொலை செய்திருப்பேனே என்கிற மனதோடு மனமாற்றமாகி வீடு திரும்பினான் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இப்படி எத்தனை புனிதர்கள், புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில் அவரை எத்தனை நபர்கள் அவருக்கு உண்ணுகிற உணவிலே விஷம் கொடுக்கிறார்கள், எத்தனை மனிதர்கள் அவரை பிடிக்காதவர்கள், எல்லோரிடத்திலும் கடவுளுடைய அன்பை அவர் கொடுக்கிறார், கடவுளுடைய மன்னிப்பை கொடுக்கிறார், கடவுளுடைய இரக்கத்தை கொடுக்கிறார். இப்படி ஏராளமான புனிதர்கள் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். புனித லாரன்ஸ் தன்னுடைய விசுவாசத்தை அவர் கைவிட வேண்டும், இயேசுவே ஆண்டவர் என்கிற அந்த விசுவாசத்தை கைவிட வேண்டும் என்கிற காரணத்திற்காக அவரை ஒரு பெரிய இரும்பு தகட்டிலே சூடேற்றி அவரை கை கால்களெல்லாம் கட்டி போடுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், ஒரு பக்கம் நான் வெந்து விட்டேன், என்னை மறுபக்கம் திருப்பி போடுங்கள் என்று சொல்லுகிறாரே தவிர வதைப்போரை அவர் மீண்டுமாக கோபப்படுவதோ கடுமையாக பேசுவதோ சொல்லியதாக வரலாறு இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, நம்முடைய வாழ்க்கையில பகைவரை அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு அதற்கு மேல்வரி சட்டம், புனிதர்கள் அதற்கு மேல்வரி சட்டம். ஏன் நம்முடைய பெற்றோர்களும் கூட, நம்முடைய மூதாதையர்களும் கூட, நம்முடைய தாத்தா பாட்டிகள் எல்லாம் அவ்வளவு பகவை உணர்வோடு வாழ்ந்தது கிடையாது. அன்போடு வாழ்ந்த சமூகம் இந்த சமூகம், விட்டு கொடுத்து வாழ்ந்த சமூகம் இந்த சமூகம். எனவே இந்த அவசர உலகிலே, இந்த நுகர்வு கலாச்சார வாழ்க்கையிலே எனக்கு எனக்கு என் குடும்பத்திற்கு என்று குறுகிய வட்டத்திற்குள் நுழைந்து விட்டோம். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய இந்த தவ நாட்களிலே நாம் விழித்து கொள்வோம். பகைவரை நாம் அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம்.
பகைவருக்கு அன்பு கூறுவதன் வழியாக என்னுடைய மன உறுதியை இன்னும் திடப்படுத்த முடியும் என்பதை இயேசு கற்றுத்தருவதை பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். தாயின் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, இன்று எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கிற பகைமை உணர்வுகளை எல்லாம் அழித்துவிடும். பிறரை நாம் பகைமை உணர்வோடு நோக்குகிறேன் என்றால் அதை மாற்றுவதற்கான வல்லமையும் ஆற்றலையும் தாரும். புனித பிரான்சிஸ் அசிசியார் ஜெபிப்பது போல, எங்கே பகைமை இருக்கிறதோ அங்கே நான் அன்பை பொழிய வேண்டும், விதைக்க வேண்டும் என்று சொல்கிறாரே. ஆண்டவரே, உம்முடைய அன்பின் பணியாளர்களாக, இரக்கத்தின் பணியாளர்களாக, மன்னிக்கிற, இரக்கம் காண்பிக்கிற உம்முடைய சீடர்களாக வாழ வரமருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.